ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஆத்மாவாகிய நான் சுகஸ்வரூபமாவேன், அமைதியின் சொரூபமாவேன், பரம தூய்மையானவனாவேன். ஆத்மாவின் இந்த அனைத்து மூலமான குணங்களையும் ஏற்றுக்கொள்வோம். எனது சுகஸ்வரூப நிலையின் முன்னால் பாதகமான சூழ்நிலைகள் சகஜமாகவே அழிந்து விடுகின்றன. இது பகவானுடைய மகா வாக்கியமாகும். எந்தளவிற்கு நாம் சுகஸ்வரூபமாக இருப்போமோ பாதகமான சூழ்நிலைகள் தாமாகவே விலகிச் சென்றுவிடும். மாறாக துக்க சொரூபமாக இருப்போமானால் துக்கமான சூழ்நிலைகளே அதிகரிக்கும். எனவே உங்களது அனைத்து துக்கங்களையும் பாபாவுக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். நான் ஏன் துக்கத்தில் இருக்கிறேன் இதனை சிந்தித்து பார்த்து ஞானத்தின் பாயிண்டுகளை பயன்படுத்தி உங்களது துக்கத்தினை அழித்து விடுங்கள். அசரீரி ஆவதற்கான பயிற்சியின் மூலமாக உங்களது உள்ளார்ந்த சுகத்தை அதிகரித்து கொண்டே செல்லுங்கள். மீண்டும் மீண்டும் நினைவு செய்யுங்கள். ஆத்மாவாகிய நான் சுகஸ்வரூபமாவேன், அமைதியின் சொரூபமாவேன். முக்கியமாக யாருக்கு வாழ்க்கையில் மிகுந்த துக்கம் இருக்கிறதோ அவர்கள் காலை எழுந்ததுமே ஏழு முறைகள் நினைவு செய்யுங்கள். ஆத்மாவாகிய நான் சுகஸ்வரூபமாவேன், அமைதியோ எனது சுய தர்மமாகும். நான் இருப்பதே சுகஸ்வரூபமாக. என்னை எந்த ஒரு விஷயமும் எவ்வாறு துக்கப்படுத்த முடியும்? எந்த விஷயத்தாலும் என்னை துக்கப்படுத்த முடியாது என்று சவால் விட்டு கூறுங்கள். மேலும் தன்னைத்தான் உறுதியானவராக ஆக்கிக் கொள்ளுங்கள். துக்கத்தின் விஷயங்கள் கலியுகத்தில் வரவே செய்கின்றன. கலியுகத்தில் முழுமையான சுகம் கிடைக்குமா என்ன? எது கார் இருளின் நேரமோ, எங்கே நாலாபுறங்களிலும் ராட்சதர்களும் ராட்சசிகளும் வசிக்கிறார்களோ, எங்கே மனிதர் தமது மனிதாபிமானத்தையே மறந்து விட்டிருக்கிறார்களோ, எங்கே அசுரத்தனம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறதோ, அங்கே சுகம் கிடைக்குமா என்ன? அங்கே துக்கம்தான் இருக்கின்றது. ஆனால் நாம் நமது எண்ணங்களின் மூலமாக பாபாவின் உதவியோடு அசரீரி தன்மையின் பயிற்சியினால் தன்னைத்தான் துக்கத்திலிருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டும். நமக்கு வாழ்க்கையில் துக்கம் வந்து கொண்டிருக்கிறதென்றால் அதற்கு நாமே பொறுப்பாவோம் என்பது சத்தியமாகும். அது நம் மனதின் எண்ணங்களாக இருக்கலாம், நமது சித்தத்தில் இருக்கக்கூடிய மோசமான உணர்வுகளாக இருக்கலாம், பிறர் மீதான நமது எதிர்மறையான பார்வையாக இருக்கலாம், அல்லது அதிகமான எதிர்பார்ப்புகளாக இருக்கலாம்.
அல்லது முற்பிறவிகளுடைய பாவக்கர்மங்களாக இருக்கலாம். நம் மனதில் இருக்கும் மனோ விகாரங்களாக இருக்கலாம். இவையே மனிதர்களை துக்கங்களுக்கு ஆளாக்கி கொண்டிருக்கின்றன. எந்த குடும்பங்களில் சுகம் அமைதி இல்லையோ அவர்கள் ஏதோ விகாரங்களுக்கு நாம் வசப்பட்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக நான் என்ன பாவம் செய்தேன், நான் என்ன பாவம் செய்தேன் என்று கலங்கிக் கொண்டிருப்பதால் எந்த பலனும் இல்லை. நாம் என்ன செய்தோமோ அதனை செய்து முடித்தாகிவிட்டது. இனி நான் என்ன செய்ய வேண்டும் என்பதையே யோசிக்க வேண்டும். இதுவரையிலும் நாம் செய்ததை மீண்டும் செய்யக்கூடாது. இப்போது நமக்கு பாபா கொடுத்திருக்கக்கூடிய கடமையை நாம் செய்ய வேண்டும். நாம் பிறருக்கு சுகம் வழங்க வேண்டும். பிறரது வலி வேதனைகளை போக்க வேண்டும். வீணான எண்ணங்களால் சிந்தனைகளால் குழப்பமடையக்கூடாது. பாபாவின் நினைவால் சுயத்திற்குள் சுகத்தை நிரப்பிக் கொள்வோம். முரளிகளை கேட்டு தன்னைத்தான் சுகம் நிறைந்தவராக ஆக்கிக் கொள்வோம். நமது தவத்தின் சாதனையினால் துக்கங்களை அழித்து விடுவோம். ஏனென்றால் நாம் நமது துக்கத்தை மட்டும் அழித்தால் போதாது, வரக்கூடிய காலகட்டத்தில் அனைவரது துக்கங்களையும் அழிப்பதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். பாபா கூறி வந்திருக்கிறார், இதுவரையிலும் நீங்கள் அடைந்த துக்கம் என்பது எறும்பை போன்றுதான். போக போக துக்கங்களின் மலை வந்து விழப்போகிறது. அந்த மலைகளை எதிர்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? நாம் அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கும் அளவிற்கு சுகத்தின் பொக்கிஷத்தை சுயத்திற்குள் நிரப்பிக் கொண்டிருக்கிறோமா? எனவே இன்று முழு நாளும் சுக சொரூபமாக இருப்போம். மேலும் எண்ணத்தை உருவாக்குவோம். நான் அனைவருக்கும் சுகத்தை வழங்க வேண்டும். நான் ஆத்மா ஆவேன். இந்த உடலிலிருந்து தனிப்பட்டவனாவேன். சுகஸ்வரூபமானவனாவேன். சுகக்கடலான சுகங்களின் வள்ளலான தந்தையின் குழந்தையாவேன். இந்த சிந்தனையில் ஈடுபடுவோம். மேலும் நினைவு செய்வோம், நான் பூலோக உருண்டையின் மீது வீற்றிருக்கின்றேன். நான் மாஸ்டர் துக்கங்களை அழித்து சுகத்தை வழங்குபவனாவேன். பாபாவின் கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. மேலும் என்னிடமிருந்து நாலாபுறங்களிலும் பரவுகின்றன. அனைவரது துக்கங்களையும் போக்குகின்றன. நானும் மாஸ்டர் துக்கங்களை அழித்து சுகத்தை வழங்குபவனாவேன். இந்த நல்ல உணர்வில் நிலைத்திருந்து அழகான அனுபவத்தை பெறுவோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.